Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 80 சென்ட் தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. பாருங்க, இது 80 சென்ட்டுங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் டு தாராபுரம் ரோட்டில் பொன்னாபுரங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. மெயின் ரோட்லன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் கட் ரோட்டில் வரணுங்க. சூப்பரான பூமிங்க. 80 சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 200 அடிக்கு பக்கமாக வருங்க. ஃபுல் ரோடு பேஸ் அப்படியே வீடியோலேயே காமிக்கிற பாருங்க. நம்ம லேண்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதி, வீடு எல்லாமே இருக்குங்க. பாருங்க, வீடு இருக்குது பாருங்க. அந்த ஃபென்சிங்லேருந்து ஆரம்பிக்குதுங்க. நிறக்கா வீடுங்க, மெயின் ரோடு எல்லாமே பக்கமுங்க. பாருங்க, இந்த ஃபென்சிங்கில் ஆரம்பித்து அந்த லாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடியோலேயே காமிக்கிற பாருங்க. உங்களுக்கு லேண்டு ஃபுல்லாக வந்து 4 சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோலேயே காமிக்கணுங்க. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த பட்ஜெட்டுங்க. 80 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸு மிக அதிகமான ரோடு பேஸுங்க. நல்ல ஒரு சூப்பரான செம்மண் பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, கோட் ஃபார்ம், டைரி ஃபார்ம், இது எல்லாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து சூட்டபிள் ஆகுங்க. பாருங்க, அந்த வரப்போட முடிஞ்சிருச்சுங்க. ரோடு பேஸ் தான் அதிகமாக இருக்குங்க. பக்கத்தில் பாருங்க வீடுங்க, அதான் ரோடு பேஸுங்க. நம்ம லேண்டுடைய ரோடு பேஸுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் தார் ரோடு பேஸுங்க. லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 100% வாஸ்து முறைப்படி ஸ்கொயராக இருக்குங்க. எந்த ஒரு சைடுமே வந்து இழுக்காதுங்க. சூப்பரான பூமிங்க. அதான் அந்த நார்த் சைடோட பார்டருங்க. அதில் ஆரம்பித்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த சைடு வரைக்கும் ரோடு பேஸ் வந்துடுங்க. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நீங்கள் தார் ரோடு பேஸில் இந்த ஒரு பூமி மாதிரி எந்த பூமியுமே நீங்கள் பார்க்குறதுக்கு வாய்ப்பு குறைவுங்க. ஏன்னா பட்ஜெட் ரொம்ப கம்மிங்க. பட்ஜெட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 80 சென்ட் டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 35 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. சூப்பரான பூமிங்க, மிஸ் பண்ண வேண்டாமுங்க.
நீங்கள் இந்த 35 லட்சம் பட்ஜெட்டில் இவ்வளவு அதிகமான ரோடு பேஸில் எந்த ஒரு பூமியுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் வாங்கிட்டு வாங்காமல் இருக்கட்டு வந்து இந்த பூமியை வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பூமி பிடிக்குங்க. சூப்பரான பூமி. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயம் எல்லாமே இருக்குங்க. வீடு எல்லாமே இருக்குங்க. இதே பார்டருங்க. இது பாருங்க, நம்ம பக்கத்து லேண்டில் இருக்கிற கிணறுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பூராமே குடியிருப்பு பகுதியாக இருக்குதுங்க. பாருங்க, அந்த இடம் தான் வந்து ஒரு போர் கார்னருங்க. நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் ஒரு போர் கார்னர் இருக்குதுங்க. அதான் போர் கார்னருங்க. 80 சென்ட் 35 லட்சம் சொல்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 45 அந்த மாதிரிக்கு சேல்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பாருங்க, இது வரைக்கும் இருக்குது ரோடு பேஸ். நீங்கள் வந்து ரோடு பேஸ் பார்த்துட்டு பூமி வாங்குங்க. எல்லாமே ரைட்டு. மண் எப்படின்னு கேட்பீங்க. மண் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் செம்மண்ணுங்க. பாருங்கள், வீடியோலேயே தெரியும் பாருங்கள், ஃபுல்லாகவே செம்மண்ணுங்க. கிரவுண்ட் வாட்டர் எப்படின்னு கேட்பீங்க. கிரவுண்ட் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா இருக்குங்க. டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 100% லீகல் படி இருக்குதுங்க தெளிவாக. ஏன்னா நீங்கள் ஒரு சில ப்ராப்பர்ட்டிகளாக லீகல் இருக்குது இல்லாமல் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 100% தெளிவாக இருக்குங்க டாக்குமெண்ட்டு. நீங்கள் லீகலாக பார்த்துட்டு வாங்குங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நன்றி, வணக்கம்.